எல்லோருக்கும் வணக்கம். சார் சொன்ன மாதிரி இந்த மேடை தான் ஃபர்ஸ்ட் மேடை. ப்ளஸ் நீங்கள் வந்து பரியேறும் பெருமாளை கொண்டாடின விதம் தெரியும். அதை பார்த்து என்னோட கலையை, என்னோட அரசியலை இந்த மக்கள் எடுத்துகிட்டு கொண்டு போன விதம் வந்து தெரியும். அந்த நம்பிக்கை தான் வந்து அடுத்தடுத்த கர்ணனாக இருக்கட்டும், மாமன்னனாக இருக்கட்டும், வாழையாக இருக்கட்டும், இப்போ எடுத்துகிட்டு இருக்க பைசனாக இருக்கட்டும், இது எல்லாமே முழுக்க முழுக்க என்ன என்ன விஷயம் நடந்தாலும் இந்த கதையை ஏற்றுக்கொள்வதற்கான மக்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் எல்லா கதையுமே எடுத்தோம். அப்படி ஒரு அந்த அந்த மாதிரி நம்பிக்கை கொடுத்த பத்திரிகையாளர்களுக்கு முதல்ல என்னோட நன்றி. முதல்ல ஹாட் ஸ்டார் thanks சொல்லணும். ஏன்னா இந்த ஸ்கிரிப்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் சினிமாவுக்கு வந்த உடனே படம் பண்ணலான்னு சொன்ன உடனே முத முதல்ல இருந்த ஸ்கிரிப்ட் வாழை தான். ஃபஸ்ட்டு வந்து சின்னதாக ஒரு கதையை சொன்னேன் டேரக்டர்கிட்ட, இது வேணால் எழுதி வைடா அப்படின்னு சொன்னார். அதை எழுதி வச்சு ஒரு சின்ன பட்ஜெட்டில் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி முடி ஒரு ஐம்பது லட்ச ரூபா இருந்தால் கூட அந்த படம் பண்ணிடலாம் அப்படிங்கிற முடிவோடு இருந்த இந்த படம் தான் வாழை. ஏன்னா அது இதை எடுத்தால் தான் என்னோட அடுத்த கதைக்கு என்னால் போக முடியும் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருந்தேன். அப்போ அப்போ அந்த அறிவுக்கு நான் அப்படி நம்பிக்கிட்டு இருந்தேன். இது எடுக்காம நம்மளால அடுத்த படத்தை எடுக்கவே முடியாது, ஏன்னா இது அவ்வளோ பாதிப்பை ஏற்படுத்தின ஒரு கதை எனக்கு. அதில் அப்போ காலப்போக்கில் வந்து என்ன ஆகி போச்சுன்னா, நான் நிறைய வாசிக்க ஆரம்பித்தேன் நிறைய வாசிக்க ஆரம்பித்தேன் நிறைய படங்கள் பார்க்க ஆரம்பிச்ச உடனே எனக்கு தெரிஞ்சு இதை வந்து நம்ம வந்து கஷ்டப்பட்டு எடுக்கக்கூடாது, இது நல்லா எடுக்கணும், நம்ம வந்து அடிச்சு பிடிச்சி எடுக்கக்கூடாது, இந்த வாழை வந்து மிகச் சரியானதான் டைம் கிடைக்கும் போது எடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு தான் தள்ளி வச்சுட்டு பரியேறும் பெருமாள் எழுத ஆரம்பித்தேன். பரியேறும் பெருமாள் அப்போ இதே அளவுக்கு பெயின் உள்ள கதை எழுதுவோம் தனியாக அப்படின்ட்டு பரியேறும் பெருமாள் எழுத ஆரம்பித்தேன். பரியேறும் பெருமாள் வந்து என்னோட ஜேர்னி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பெரிய இப்போ இந்த கதை என்ன பண்ணுறது உள்ளுக்குள்ள அழுத்திக்கிட்டே இருந்துச்சு. பரியேறும் பெருமாள் ரிலீஸ் ஆச்சு, கர்ணன் ரிலீஸ் ஆச்சு, மாமன்னன் ரிலீஸ் ஆச்சு. மாமன்னன் எழுதி முடிச்சிட்டேன். அப்புறம் வந்து இந்த வாழை என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு வச்சுட்டு இருக்கும்போது நரன் ஒரு நாள் வீட்டுக்கு வந்து வீட்டுக்கு வந்து ஆஃபீஸ்க்கு வந்தார். சும்மா பேசிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது நான் வாழை கதையை சொன்னேன். ஐயோ நீங்கள் இருக்க இவ்வளோ பிஸியில் எப்படி பண்ணுவீங்கன்னு கேட்கும்போது நான் ஏதாவது கேப்பில் நான் வந்து பண்ணிடுவேன், இது எனக்கு எனக்கு இது கதையும் தேவையில்லை, ஸ்கிரிப்ட் புக்கும் தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை, நீங்கள் ஓகே சொன்னால் நான் பண்ணிடுவேன் போய் அப்படின்னு சொல்லி அப்படி தான் வாழை வந்து ஸ்டார்ட் ஆச்சு. அது உடனே ஹாட் ஸ்டார் பேசினாங்க. அந்த கதையை கேட்ட அடுத்த நிமிஷமே நம்ம பண்ணுறோம் சார்னு சொல்லிட்டாங்க. நான் மாமன்னன் ஷூட்டிங்கில் இருந்தப்போ மாமன்னன் கேப்பில் அந்த படத்தை நான் வந்து மாமன்னன் ரிலீஸ் ஆக முன்னாடி இந்த படம் பண்ணி முடிச்சிட்டோம். நிச்சயமாக அந்த ஃபங்க்ஷன் வைக்கிறதுக்கு முதல் ரீசன் காரணம் என்னன்னா, ஃபர்ஸ்ட் சிங்கிள் சும்மா சாதாரணமாக ரிலீஸ் பண்ணிடலாம். என்னோட பசங்களுக்காக தான் அந்த ஃபங்க்ஷன் வைக்கிறேன். என்னோட பசங்கன்னா பொன்வேலுக்கும் ராகுலுக்கும் தான் அந்த இந்த ஃபங்க்ஷன் வைக்கிறது. ஏன்னா அவங்க சின்ன பையனா இருந்தாங்க அந்த படம் எடுக்கும்போது, இப்போ வளர்ந்துட்டானுங்க. பைசன் இருக்க ஷூட்டிங் போயிருக்கேன். ஜூனியர் பாம்போடு நின்றுட்டு இருக்கானுங்க. நீ டேய் நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, நாங்கள் வந்து ஒன்றரை வருஷமா நீ நீங்கள் வந்து நான் அவ்வளோ பில்டப் பண்ணி நடிச்சு ஸ்கூலில் லீவ்லாம் கேட்டு பில்டப் பண்ணி வச்சிருக்கோம், நீ வந்து இங்கே வந்து வேற படம் எடுத்துக்கிட்டு இருக்க, மாமன்னு எடுத்த ஓகே, அடுத்து பைசன் படம் எடுக்க வந்துட்ட, எங்களை எப்போ தான் காட்டுவ அப்படின்னு உனக்கு அவனை என்னை கேட்காமலே முறைச்சிட்டே இருந்தானுங்க ரெண்டு பேருமே. சரி சீக்கிரமா ஏதாவது பண்ணிடுவோன்னு சொல்லிட்டு தான் அந்த ரிலீஸு. அப்புறம் அந்த ஸ்டேஜ் ஒன்று போட்டு அவனுங்க இதுக்கப்புறம் நிறைய லீவ் கேட்போம்ல ஸ்கூல்லலாம், அதுக்கெல்லாம் எவிடன்ஸ் ஒன்று கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த ஃபங்க்ஷன். அந்த அதனால ஃபர்ஸ்ட் சிங்கிள் சிங் சும்மா சாதாரணமாக ரிலீஸ் பண்ணதுக்கு பதிலாக அவங்கள வச்சு ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு பிளான் பண்ணி தான் ரிலீஸ் பண்ணோம். அதனால ஆர்ட் ஸ்டார் ரொம்ப நன்றி, என்னை ரொம்ப பிலீவ் பண்ணாங்க. ஏன்னா ஒரு படம் நான் ஷூட்டிங் போயிட்டு இருக்கும்போது அடுத்தடுத்த கமிட் என்னோட கமிட்மெண்ட் அடுத்தடுத்த கமிட்மெண்ட் அவங்களுக்கு எல்லாமே தெரியும். அதனால வந்து இது எப்போ பண்ணுவாங்கலாம் யோசிக்காம நான் கேட்கணும் காசு கொடுத்தாங்க, போய் இந்த படத்தை நான் முடிச்சுட்டு வந்துட்டேன். இதுக்கப்புறம் இவ்வளோ கேப்பில் எனக்காக வெயிட் பண்ணுறாங்க, நீங்கள் எப்போ வரீங்களோ அப்போ வாங்கன்னு சொன்னாங்க. அதே மாதிரி இப்போ எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. இப்போ நான் ரிலீஸ் பண்ணுறேன்னா ஓகேன்னு சொல்லி அவங்க வேலையை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதனால வந்து Pradeep sir, Krishnankutty sir, art star மொத்த டீமுக்குமே வந்து எனக்கு ரொம்ப நன்றி. மெயினாக வந்து நான் படத்தை பற்றி பேச வேண்டாம், ஏன்னா அது ஃபர்ஸ்ட் சிங்கிள் தான், நிறைய விஷயங்கள் இருக்குது. மெயினாக எனக்கு நான் பிலீவ் பண்ணுற விஷயம் ஒன்றே ஒன்று தான். நாங்கள் என்னோட நான் ஒர்க் பண்ண எல்லாருமே இங்கே இருக்காங்க. ரஞ்சித் அண்ணா இருக்காரு, அவர் கூட நான் அடுத்த படம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்போ தானு சார் இருக்காரு, அவர் கூட எனக்கு கமிட்மெண்ட் இருக்குது, படம் பண்ணுறேன். அதுக்கு அடுத்து மூர்த்தி சார் இருக்காரு, ரெட் ஜெயிண்டு, அவங்க கூட ஒரு படம் பண்ணுறேன், கமிட்மெண்ட் இருக்குது. இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நான் என்னவா இருக்கேன் சினிமாக்குள்ள, இது எனக்கு இதுவே எனக்கு பயங்கர திருப்தியாக இருக்குது. என் கூட ஒர்க் பண்ணவங்க என்னை என்னோட என்னோட உழைப்பையும் என்னோட அரசியலையும் என்னோட சினிமா கலையின் மீது எனக்கு இருக்கிற விஷயத்தையும் புரிஞ்சுக்கிட்டு என்னை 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 அரவணைச்சு அவங்க கொண்டு போயிட்டு இருக்காங்க. இந்த நாலு பேர், இந்த மூணு ப்ரொடியூசரும் என் கூட இருந்து என்னைய ஒரு ப்ரொடியூசராக பார்க்கறதும் சந்தோஷப்படுறதுமே முக்கியமான விஷயம். அடுத்தடுத்து அவங்க கூட ட்ராவல் பண்ணுறேன். அவங்க மூணு பேர்த்துக்குமே ரொம்ப நன்றி. அடுத்து வந்து என்ன சொல்றது, என்னோட இயக்குனர் ஓ ரஞ்சிதன் அடிக்கடி சொல்லிட்டே இருப்பேன், எல்லார்ட்டையும் சொல்லிட்டே இருப்பேன், எனக்கு உனக்கு ஏன் இவ்வளோ பதட்டம், உனக்கு ஏன் இவ்வளோ சிக்கல், ஏன் இவ்வளோ டென்ஷன் ஆகுது, நாலாவது படம் வந்துட்டுலாம் அவன் பார்த்து பண்ணலாம்ல பார்த்து பண்ணலாம்னு சொல்லுவாரு. இப்போ கூட உதடு ஒட்ட ஆரம்பிச்சுட்டு தான் பேச கூப்பிடுறாங்க. நான் நிறைய ஃபங்க்ஷனில் உதடு ஒட்டினாலே கான்ட்ரவர்சியலாக பேசி மாட்டியிருக்கேன். எனக்கு தண்ணி குடிக்க முதல்ல ஒட்ட ஆரம்பிச்சிட்டுனா டகடன்னு ஏதாவது பேசிட்டு போயிடுவேன். பேசி கீழே போனதுக்கப்புறம் தான் பார்த்தேன் உள்ளுக்குலேருந்து வெளியில கொட்டியிருக்கும் ஏதோ ஒன்று. நான் போகும்போது ஹிடன் பண்ணிட்டு போயிருப்பேன், ஆனால் மேலே போய் அது கொட்டியிருக்கும் பயங்கரமாக. அப்போ யோசிப்பேன், இது உள்ளே கிடந்திருக்கு நமக்கு தெரியாமல் கிடந்திருக்கு அப்படின்னு யோசிப்பேன். அப்படி நிறைய ஃபங்க்ஷன் தான் நான் பேசியிருக்கேன். அதுக்கு ஒரே ரீசன் என்ன அப்படின்னா, நிறைய விஷயங்கள் ஓடிட்டே இருக்கும். ரஞ்சிதனை திட்டிகிட்டே இருப்பாரு, டேய் நார்மலாக இருக்கிறா நார்மலாக இருக்கிறா, நீ வந்து கேஷுவலாக இருக்கிற, உனக்கு எல்லா வசதியும் வந்துடுச்சு, நீ வந்து நீ சொன்னால் எல்லாமே நடக்கும், நல்ல ப்ரொடக்ஷன் நல்ல ப்ரொடக்ஷன் வந்துட்டாங்க, ப்ரொடியூசர்ஸ் இருக்காங்க, அப்புறம் ஏன் இவ்வளோ பதட்டப்பட்டு படத்தை எடுக்கிற, இவ்வளோ இவ்வளோ வேகத்தை ஏன் போடுற அப்படின்னு கேட்பாரு.
ஒரு கதையை படமாக்குவது என்றால் அந்த கதையை நம்ம ரசிச்சு அதுக்கான கிராஃப்டை கண்டுபிடிச்சி ஒரு படம் பண்ணலாம். பட் என்னை நானே இயக்குவது அப்படிங்கிறது, என்னோட வாழ்க்கையை நான் இயக்குவது அப்படிங்கிறதுனால வந்து எனக்கு இந்த பதட்டம் போக மாட்டேங்குது. நான் கிரியேட் பண்ற எல்லா கேரக்டர்ஸுமே என் வாழ்க்கையில பார்த்த மனிதர்களா இருக்காங்க. அவங்க இன்னும் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்க ஏதோ மூலையிலேருந்து நீ பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க என்னை வந்து இவன் எப்படி மாறிக்கிட்டு இருக்கான், என்னவா ஆகிக்கிட்டு இருக்கான், அவன் என்ன பேசுறான், இவன் பேசுறது எவ்வளவு உண்மை இருக்கு, எவ்வளவு பொய் இருக்கு, இவன் பேசுறதை ஏத்துக்கலாமா, நம்பலாமா, வேண்டாமான்னு சொல்லிட்டு அவங்க கண்காணிச்சுட்டே இருக்காங்க. அதனாலேயே எனக்கு பதட்டம் வந்துகிட்டே இருக்கு. அது மட்டும் இல்லாம எனக்கு ஒரு கடமையும் இருக்கு. இப்போ இந்த இந்த மேடை எனக்கு ரொம்ப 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 மகிழ்ச்சியான மேடைக்கான காரணம் என்ன அப்படின்னா, இந்த ராகுலும் பொன்வேலும் இந்த மேடையில் இருக்கிறது. ஏன்னா இந்த வயசுல நான் எப்படி இருந்தேன்னு தெரியும். என் ஊர்ல என் சொந்த அக்கா பசங்க தான் அவங்க. என்னோட அக்கா பையன் ஒருத்தன், ஒருத்தன் மாமா பையன். இந்த ரெண்டு பேரும் இந்த வயசுல நான் என்னவா இருந்தேன்னு எனக்கு தெரியும். இவங்களுக்கு அங்கிருந்து கூட்டிட்டு வந்து இந்த மேடையில உட்கார வச்சுட்டேன் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல. இவன் இவனுங்க வழி தவறி போயிட மாட்டானுங்க இனிமேல். இனிமேல் இவனுங்க இந்த சினிமா, இந்த கலையின் வழியாக இந்த உலகத்தை நல்லா புரிஞ்சுக்குவானுங்க. இந்த கலையின் வழியாக அவனுங்க திசை திசை மாறாம இருப்பானுங்க அப்படிங்கிற ஒரு பெரிய சந்தோஷம். ஏன்னா திருநெல்வேலி எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த மாதிரி ஒரு ஊர்ல இருந்து அவங்களை கூட்டி வந்துட்டேங்க. இவங்களை வச்சு மற்ற பசங்கெல்லாம் எப்படி ஆவானுங்க, இந்த பசங்களை பார்த்து மற்ற பசங்கெல்லாம் என் ஊருக்குள்ள முதல்ல ஒரு ஒரு கலை உள்ள நுழைய போகுது அப்படிங்கிற ஒரு பெரிய சந்தோஷம் வந்து எனக்கு இப்போ அந்த அதுதான் அந்த உணர்ச்சி தான் எனக்கு பயங்கரமா இருக்கு. ஏன்னா அவனுங்க மண்டைக்கு அது ஓடிக்கிட்டே இருக்கும். இதுக்கப்புறம் அவங்களுக்கு பேசுறது, நம்ம படத்தை நடிச்சிட்டோம், நம்ம இதெல்லாம் பண்ணக்கூடாது, இதெல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி சில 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 ரெஸ்பான்சிபிலிட்டிலாம் வரும். ஏன்னா அந்த வயசுல நான் எவ்வளவு மூர்க்கமா இருந்தேன்னு எனக்கு தெரியும். எவ்வளவு என்னோட என் மண்டையில தோன்ற விஷயத்துக்கெல்லாம் வந்து என்ன பதிலுன்னு தெரியாம நான் பைத்தியம் முடிச்சு அலைஞ்ச வயசுல தான் அவங்க உட்காந்துட்டு இருக்காங்க. ஆனா அவனுங்களை நான் ஓடி வந்து வேகமா ஓடி வந்து முட்டி மோதி ஓடி வந்து அவனுங்களை நான் வந்து உருவாக்குறதுக்கான ஒரு மேடையை கிரியேட் பண்ணிட்டேன் அப்படிங்கிறது ஒரு பெரிய சந்தோஷம். அப்படி ஒரு மேடையை அமைச்சு அப்படி நீ உருவாக்குன ராம் சாருக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லுவேன். ஏன்னா நான் நீ உன்னோட வேலை வந்து படம் பண்ணி நீ ஜெயிச்சு காசு சம்பாதிக்கிறது இல்லை, ஒன்னும் நீ ஒரு விக்டிமாவே இருந்திருக்க. அதனால உன்னோட கதையை வந்து நீ எப்பவுமே வந்து அழுத்தம் திருத்தமா சொல்லிக்கிட்டே இருக்கணும். நீ என்ன ஆனாலும் பரவாயில்ல, எவரும் பின் வாங்கிடாத. உன்னோட கதை அப்படிங்கிறது உனக்கான கதை மட்டுமில்ல, உனக்கு பின்னாடி வரக்கூடிய சந்ததியினருக்கான கதை. அதை வந்து எப்பவும் மிஸ் பண்ணாத. நீ என்ன ஆனாலும் அதை மாறிடாதன்னு சொன்னதுனாலதான் முழுக்க முழுக்க நான் அது கூடவே டிராவல் பண்ணிக்கிட்டே இருக்கேன். சொன்ன மாதிரி என்ன சொல்றது, நான் மீண்டு வெளியே வர்றதுக்கே ஒரு நாளாகும். என்னோட கதையை முடித்து கொண்டு வெளியே வர்றதுக்கே கொஞ்சம் நாளாகும். அப்படியாப்பட்ட படம் கதைகள் தான் தொடர்ந்து நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால வந்து என்னோட இயக்குநருக்கு வந்து இதே மேடையில் நான் சொன்னேன்னு நினைக்கிறேன். என்னோட இயக்குனர் இருக்கிற வரைக்கும் எனக்கு சின்ன மாற்றம் கூட நீங்கள் பார்க்க முடியாது அப்படிங்கிற காரணம் என்ன அப்படின்னா, என்னைய கண்காணிச்சிட்டு இருக்கிற முக்கியமான கண்களில் வந்து அவரோட கண்கள் முக்கியமான கண்கள். ஏதாவது ஒரு ஃபோன் வந்துச்சுன்னா நான் முதல்ல யோசிக்கிறது நான் அன்னைக்கு என்ன தப்பு பண்ணணும்னு யோசிப்பேன். சுற்றி முற்றி பார்ப்பேன். நம்ம ஏதாவது ஸ்டேட்டஸ் போட்டிருக்கோமா, இல்லை ஏதாவது அதிகம் பேசியிருந்தோமா, ஏதாவது பண்ணியிருக்கோமா, ஏதாவது ஃபோன் பண்ணியிருக்கோமா, யார்கிட்டயாவது பேசியிருக்கோமா, ஏதாவது பேட்டி கிட்டி கொடுத்துட்டோமா அப்படின்னு தான் பார்ப்பேன். ஏன்னா எப்படி வீட்டில் இருக்கவங்க எப்படி அப்பா அம்மா நம்ம மேலே பயம் வச்சுருப்பாங்க. எங்கள் எங்கள் அப்பா அம்மாவுக்கு நான் வந்து எனக்கு எனக்கு ஒரு விஷயம் நடந்ததுக்கப்புறம் தான் அவங்களுக்கு தெரியும். எனக்கு நடப்பதற்கு முன்னாவே எனக்கு தெரிஞ்சது வந்து எங்கள் டைரக்டருக்கு மட்டும்தான். நான் மிட் நைட் கூட எனக்கு ஃபோன் பண்ணிட்டு என்னடா பண்ண, ஒருத்தர் எழுதியிருக்காங்க இப்படி உன்னை பற்றி அப்படிம்பாரு. எனக்கு அது பயங்கர ஷாக் ஆகும், எப்படி பன்னெண்டு மணிக்கு போய் போயிட்டு பார்த்தாரு அப்படின்னு சொல்லி அவனை தேடி பிடிச்சது எனக்கு ரெண்டு நாள் ஆகும். ஆனால் இவருக்கு மட்டும் எப்படியாவது பார்த்துருப்பாரு. ஏன்னா பதட்டப்பட்டுட்டே இருப்பாரு, நீ கரெக்டா இருடா, நீ கரெக்டா இருடா, நீ வந்து ஏன் இவ்வளோ பதட்டப்படுற, நீ ரொம்ப லாங், நீ கலை, நீ வந்து ஆர்ட் ஃபார்முக்குள்ள இருக்க, அதனால ஆர்ட் ஃபார்ம் மையப்படுத்தியே நீ ட்ராவல் ஆகு அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாரு. அவர் இருக்கிற தைரியத்துல தான் நான் வந்து ட்ராவல் ஆகிட்டே இருக்கேன். அப்புறம் ரஞ்சித்னு சொல்லி ஆகணும். ஏன்னா முழுக்க முழுக்க அவர் எவ்வளவு வேகமா இருந்தாலும் தன்னோட இருக்கிற மனிதர்களை பத்திரமா பார்த்துக்கிறதுல அவருக்கு நிகரான யாருமே இல்லைன்னு நினைப்பேன். ஏன்னா அவர் ஓடிட்டு இருப்பார், அவர் முட்டுவார், மோதுவார், எல்லாம் பண்ணுவார், கலகங்களை உருவாக்குவார். ஆனா பக்கத்துல இருக்கிறவன் ரொம்ப பாதுகாப்பா இருக்கணும் அப்படின்னு நம்பக்கூடிய அந்த மனம் இருக்குல்ல, அதுதான் வந்து எனக்கு விபரம். டேய் என்னன்னாலும் சரி பாதுகாப்பாரு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் இருக்குல்ல. ஆஹ் ரெண்டு பேர்த்துக்குமே எவ்வளவு நன்றி சொன்னாலும் பத்தாது. அப்புறம் வந்து ரெட் ஜெயின் சொல்லணும். வாழை முடிச்சு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்த்து அவங்க உதய் சார் முன்னாடியே பார்த்துட்டாரு. அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, மாமன் பண்ணிட்டு இருக்கும்போதே பார்த்துட்டாரு. மாமன் ரிலீஸ் ஆகும் மட்டும் உதய் சார் அந்த படம் பார்த்துட்டாரு. சார் நீ என்ன யோசிக்காதீங்க, தேட்டருக்கு கொண்டு வாங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் மூர்த்தி சார், மூர்த்தி சார் பயங்கர சப்போர்ட் எனக்கு. என்னன்னா சார் டைம் நான் மட்டும்தான் ஈஸியாக பேசிட்டு உனக்கு உங்ககிட்ட அப்படிதானே, நான் மட்டும் தான் அதாவது எல்லாம் சொல்லுவாங்க படம் பண்ணி சண்டை போடாம சிரிச்சு பேசிட்டு வர நீ தான் மூர்த்தி சார் கிட்ட அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவர் ரொம்ப மரியாதையை நீ பார்த்துக்கிட்டாரு. மாமன்னனா இருக்கட்டும், மாமனோட வெற்றியா இருக்கட்டும். இப்போ வாழை படம் பார்த்துட்டாரு. மாமன் வாழையெல்லாம் மூர்த்தி சாருக்கு பிடிக்குமா அப்படின்னு ஒரு டவுட் இருந்துச்சு. ஆனால் படம் முடிஞ்சோடனே எனக்கு சொன்ன வார்த்தை வந்து, சார் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சார், நீ பயப்படாதீங்க, இதை தேட்டரில் ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் ஸ்டார்ட் பண்ணாரு. அதனால் ரெட் ஜெயினுக்கு ரொம்ப நன்றி. அடுத்து வந்து மாஸ்டர் திலீப் மாஸ்டர் சொல்லணும். ஏன்னா இந்த படத்தை எப்படி எந்த மாதிரி கொண்டு வர்றது, யார் சப்போர்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கொஞ்சம் ரஞ்சித் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, நமக்கு தெரிஞ்ச ஆட்களை யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, நம்ம நம்மளை ரொம்ப நம்பி நம்மளுடைய எமோஷனலாக ஆட்களை யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, நம்ம வந்து ஒன்று நம்மளே பண்ணிடுவோம், இல்லை ரெட் ஜெயினில் பண்ண சொல்லுவோம், இப்படி தான் பிளான் பண்ணிட்டு இருந்தேன். ஒரு நாள் பைசன் ஷூட்டிங் வந்தார். வாழை காட்டுங்க எனக்கு அப்படின்னாரு. நான் ஷூட் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ கேப்பில் வாழை பார்த்துருங்கன்னு சொன்னேன். வாழை பார்த்துட்டு வந்தாரு. வந்துட்டு தலைவா ரொம்ப எமோஷனல் ஆகி அன்னைக்கு ஃபுல்லாக ஷூட் பண்ண மாட்டேன்ட்டாரு, நீங்களே பண்ணிக்கோங்க, நான் கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரீயாக விடுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. ஒரு டூ ஹவர்ஸ் அவர் வரல, ஸ்பாட்டுக்கே வரல, உட்காந்துட்டே இருந்தார். அதுக்கப்புறம் வந்தார். வந்துட்டு தலைவா நம்ம தேட்டருக்கு பண்ணுறோம், நான் அந்த படத்தில் இருக்கணும் இல்லை, அதான் நீங்கள் இருக்கீங்களே மாஸ்டராக இருக்கீங்களா அப்படின்னு. இல்லை இல்லை நான் வந்து இந்த படத்தோட எல்லா விஷயத்திலும் நான் கூட இருக்கணும், என் பேர் இந்த படத்தில் இருக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்படுறேன், நான் சினிமாவுக்கு வந்து ரொம்ப ஆசைப்பட்ட விஷயம் தான் அப்படின்னு சொன்னார்.